டெல்லியில் காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டம் அதன் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே தலைமையில் தொடங்கியிருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
காரிய கமிட்டி கூட்டம் சற்று முன்னர் டெல்லியில் தொடங்கி இருக்கிறது. இந்த கூட்டத்தில் முக்கியமாக இன்றைய தினம் அதாவது காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கைக்கு ஒப்புதல் அளிப்பதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. முக்கியமாக கடந்த 2 மாதங்களாக முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் தலைமையில் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவானது பல்வேறு தரப்புகளிடமிருந்து கருத்துக்களை பெற்று தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறது. 50 பக்கங்களுக்கு மேற்கொண்ட தேர்தல் அறிக்கை காங்கிரஸ் தலைவரிடம் வழங்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று காரிய கமிட்டி கூட்டி அந்த 10 தேர்தல் அறிக்கைக்கான ஒப்புதல் வழங்க இருக்கிறது. அதில் கூடுதலாக ஏதேனும் சேர்க்கப்பட வேண்டுமா இல்லையா என்பது குறித்து ஆய்வு செய்து இந்த பத்திரிகைக்கு ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. அதன் பிறகு அதை எப்போது வெளியிடுவது என்பதற்கான தேதியும் இன்றே முடிவு செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, தற்போதைய நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாகவும் பல்வேறு ஆலோசனைகள் நடத்தப்பட இருக்கின்றன. குறிப்பாக தேர்தல் பத்திர நன்கொடை விவரங்கள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை குறித்து முக்கிய ஆலோசனைகள் நடத்தப்பட இருக்கின்றன. பல்வேறு தேர்தல் விதிமுறைகளிலும் பாஜக ஈடுபட்டு வருகிறது. இதனை புகாராக தேர்தல் ஆணையத்தில் அளிப்பது தொடர்பாகவும் முக்கியமாக ஆலோசிக்கப்படுகிறது. இது மட்டுமல்ல, வேறு பல்வேறு முக்கிய அரசியல் நிகழ்வுகள் குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட இருக்கின்றன. இந்த காரிய கமிட்டி கூட்டத்திற்கு பின்னர் இன்று மாலை காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் குழுவும் கூடி முக்கிய ஆலோசனை நடத்த இருக்கிறது. பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் அது மூன்றாவது கட்டமாக வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிடுவது தொடர்பாகவும் முக்கிய ஆலோசனை நடத்தப்படுகிறது. இன்றைய கூட்டத்துக்கு பிறகு இன்று இரவு மூன்றாவது பட்டியலை காங்கிரஸ் வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தனலட்சுமி.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.